ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thoothukudi யில் பார்த்தீங்க அப்படின்னா குளம் உடஞ்சி சாலையை வந்து உடச்சிக்கிட்டு வெள்ள நீர் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வந்திருக்கு. ஒரு ரெண்டு நாட்களாக விடாமல் தொடர்ந்து வந்து மழை பெஞ்சு வர காரணத்தினால தென் மாவட்டமே பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடாக வந்து மாறி இருக்கு. இதனால் வந்து குளங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா வெள்ளத்தினால வந்து சூழ்ந்திருக்கு. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பிரதான சாலைகள் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளத்தினால வந்து சூழப்பட்டு இருக்குது. இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. போக்குவரத்து, ரயில் சேவை எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து கோரம்பள்ளம் குளத்தினுடைய ஒரு பகுதி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உடஞ்சி அந்த வெள்ள நீர் வந்து thoothukudi நகரத்தை நோக்கி வந்து போயிருக்கு. சாலையை உடச்சிக்கிட்டு அந்த நீர் பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்குள்ளே வந்து புகுந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அறுபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சு வெள்ளத்தினால தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய thoothukudi க்கு இந்த மாதிரி அங்கங்கே குளங்கள் வந்து உடஞ்சி அதனால பார்த்தீங்க அப்படின்னா மேலும் பாதிப்பு வந்து அதிகமாகிட்டு இருக்கு. நன்றி.
எங்க
அவரு வாங்க விடு பாரு.
அவரு தெரியாதா? இவங்க கத்திட்டு இருக்காங்கப்பா.
அவர் ஓடுவாரு, அல்ல அவர் குறுக்க மாட்டாங்க. நாங்க வரதுல லேசா போச்சு.
இல்ல, இந்த சைடு இந்த சைடு விடுதுல, இந்த சைடு விடுது இப்போ.
எங்க இந்த சைடா?
ஆமா.
ஏ பாத்துரு. ஆ, இந்த சைடு விடுது மச்சான். இந்த சைடு விடுது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. பச்சைக்கு பார்த்தா தெரியும் அங்க இருந்து.